வணக்கம். 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 4இல் உள்ள திருக்குறள் பாடத்திற்கான பயிற்சிகளை பார்க்கலாம். சரியான விடையில ஒன்றாவது வினாவுக்கு குறில் இ சரியான பதில், இரண்டாவது வினாவுக்கு நெடில் ஆ, மூன்றாவது வினாவுக்கு குறில் ஆ, நான்காவது வினாவுக்கு நெடில் ஈ, ஐந்தாவது வினாவிற்கு குறில் ஆ சரியான பதில். அதற்கடுத்து குறுவினா. நன்மையை தரும் செயலை ஒருவரிடம் ஒப்படைக்கும் வழி யாது என்பதற்கு பக்கம் 88இல் உள்ள இரண்டாவது பாடலையும் எழுதி கொள்ளலாம். அதனுடைய பொருள் எழுத வேண்டும். இரண்டாவது வினாவிற்கு மூன்றாவது பாடலின் பொருள். மூன்றாவது வினாவிற்கு குறள் 5இன் பொருள். நான்காவது வினாவிற்கு எட்டாவது குறளின் பொருள் மற்றும் குறள் இரண்டையுமே எழுதி கொள்ளலாம். ஐந்தாவது வினாவிற்கு பக்கம் 89இல் உள்ள சொற்பொருள் பின்வரும் நிலையணி இருக்கு இல்லைங்களா, இந்த ரெண்டு பாராவையும் எழுதி அந்த எட்டாவது குறளையும் எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் எழுதணும். அடுத்து பின்வரும் நிகழ்வுக்கு பொருத்தமான திருக்குறளை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்த நிகழ்வுகளை நீங்கள் 2-3 முறை நன்றாக பொருள் புரிந்து படிக்கவும். இதற்கான பதில் இரண்டாவது குறள். இந்த வீடியோவை பார்த்து பயன்பெறவும். நன்றி.